MUHARAT TRADING வந்து இன்னைக்கு 1 ஹவர் தான் மார்க்கெட் இருந்துச்சு. அந்த 1 ஹவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கார்பரேஷன் வந்து 7% வந்து கெயின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து DCB பேங்காக இருக்கட்டும், சவுத் இந்தியன் பேங்க் இருக்கட்டும், இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 4% மேலே கெயின்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட் என்னென்ன நடந்துச்சு, ஜஸ்ட் 1 ஹவர் தான் இன்னைக்கு வந்து மார்க்கெட்ஸே இருந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த 1 ஹவருக்குள்ளே எவ்வளோ எவ்வளோ சேஞ்சஸ் நடந்துச்சுன்ற டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இருந்தாலும் 1 ஹவர் ட்ரேடிங் செஷன்ஸ் மட்டும் இருந்துச்சு. அதாவது 1:45 2:45 வரைக்கும். இதுக்கு வந்து பாசிட்டிவான ஒரு ட்ரேடிங் அப்ரோச் வந்து எல்லாருக்குமே இருந்ததுனால இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்னைக்கு அட்லீஸ்ட் என்ன ஒரு ஸ்டாக் ரெண்டு ஸ்டாக் வாங்கி வைக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து ஒரு தொடக்கம், பிகினிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சென்டிமெண்ட் இருக்கிறனால மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட்ஸ் 110 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு. 1:45க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு ஒரு 50லேருந்து 60 பாயிண்ட்ஸ்ன்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சுற்றிட்டே இருந்துச்சு. நீங்கள் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பீஸ் அதிகமாக வாங்கியிருக்கிறதா வந்து ரிப்போர்ட்ஸ் நம்மளுக்கு சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு ஸ்டாக் ரெண்டு ஸ்டாக் ஆச்சு இன்னைக்கு வாங்கியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு வந்து பெருசாக நான் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணோம், பெருசாக நான் வந்து ப்ராஃபிட் எடுக்கிறேன் அப்படின்ற அப்ரோச்சில் வந்து எந்த ஸ்டாக்குமே யாருமே பெருசாக இல்லை. ஏன்னா நம்ம லூசன்ஸ்னு பார்க்கும்போது யாருமே ஜஸ்ட் 1% மேலே யாருமே இல்லை. நிஃப்டி 50லே நம்ம பார்க்கும்போது கூட ஜஸ்ட் 0.4 0.5% தான் நெகட்டிவ் இருந்தாங்க. அது ஒரு சில ஸ்டாக்ஸ் மட்டும் தான். மற்றபடி எல்லாருமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் அப்ரோச்சில் தான் இருந்தாங்க. ஓவரால் நிஃப்டியை பார்க்கும்போது ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான் இருக்காங்க. எந்த ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நெகட்டிவ், கிட்டத்தட்ட 1% 2% நெகட்டிவ்ல யாருனா இருக்காங்கன்னு கேட்டால் அது மாதிரிலாம் எந்த ஸ்டாக்குமே என் கண்ணுக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டாக்குமே வந்து பயங்கரமாக ரேலி ஆயிடுச்சா எந்த ஸ்டாக்னு கேட்டால் அதுவும் கிடையாது. எல்லாருமே ஜஸ்ட் 1% இல்லை 1.5% இல்லை 2%, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2% தான், அவ்வளோதான் வந்து பாசிட்டிவ். அதே மாதிரி நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 0.4 0.5% தான் வந்து நெகட்டிவ். யாருமே பெருசாக நெகட்டிவ் இல்லை, யாரும் பெருசாக வந்து பயங்கரமாக ஒரு ரேலியும் கொடுக்கல. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஓவரால் அந்த ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் இருக்கிறனால தான் இன்னைக்கு வந்து யார் பயங்கரமாக பாசிட்டிவ் இருக்காங்கன்னு பார்த்தோன்னா Cipla வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.6% வந்து பாசிட்டிவ் இருக்காங்க. Infosys வந்து பார்த்தீங்கன்னா 0.8% வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்காங்க. Infosys இருக்கட்டும் இல்லை வந்து Cipla இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி போத் ஐடி செக்டரும் ஃபார்மா செக்டரும் பயங்கரமாக ஒரு கரெக்ஷன் இருந்துச்சு. இப்போ வந்து ட்ரம்ப் கூட வந்து நம்மளுடைய அவங்க எல்லாருமே மினிஸ்டர்ஸ் அவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கனால ஒரு ஃப்ரீ ட்ரேட் டீல் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பயங்கரமாக ஒரு அப்ரோச்சில் மேலே போயிடும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கரமாக ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டும் ஒரு ரேலியில் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ 25,900 வந்து மார்க்கெட் வந்து தொற்றுச்சு. 25,900 வந்து கடைசி ஒரு வருஷத்தில் வந்து நம்ம தொடவே இல்லை. லாஸ்ட் செப்டம்பர் 2024 தான் நம்ம தொட்டுருந்தோம். இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷம் கடந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அந்த 25,900 தொடுறோம். 26,000 தாண்டுமா இல்லையான்றது அந்த ஃப்ரீ ட்ரேட் டீல் வருமா இல்லையான்றதை பொறுத்து தான் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பயங்கர பாசிட்டிவ் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கார்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரே நாளில் 7% வந்து ஏறி இருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஷேர் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 860 ரூபாயில் இருக்குது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே 10,000 தாண்டிச்சு 10,500 போச்சுன்னா அது வந்து ஸ்டாக்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ வந்து அந்த 8,000 ரூபாய் 9,000 ரூபாய் 10,000 ரூபாய் போன ஸ்டாக்கை வந்து 10 டிவிஷன்ஸாக வந்து பிரிச்சிட்டாங்க. ஒரே ஸ்டாக்கை வந்து 10ஆக பிரிச்சனால இப்போ வந்து இப்போ 10,000 ரூபாய் இருந்துச்சுன்னா இப்போ வந்து 1,000 ரூபாய் அந்த மாதிரி மாறிட்டு இருக்கும். ஸோ அப்போவே அந்த 10,000 ரூபாய் தாண்டின அப்போவே வந்து பார்த்தா ப்ராஃபிட் புக்கிங் எல்லாம் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8,000 ரூபாய் இல்லை வந்து 8,200 8,300 அந்த ரேஞ்சுக்கு வந்து ஸ்டாக்கை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அப்போவே ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்புறம் ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஆகிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக எவ்வளோ இருந்துச்சோ அதை வந்து 10ஆ பிரிச்சிருப்பாங்க. இப்போ 8,200 ரூபாய் இருந்துச்சுன்னா 820 ரூபா ஒரு ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போ நடந்ததுன்னா அக்டோபர் 14. நெக்ஸ்ட் அதுக்கப்புறமா மார்க்கெட்டில் வந்து ஒரு சில மூவ்மெண்ட்ஸ் வந்து அப் டவுன் அப் டவுன் சொல்லிட்டு கொஞ்சம் மேலே கீழே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இன்னைக்கு ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 55 பாயிண்ட்ஸ் வந்து ஏறி இன்னைக்கு ஒரே நாளில் கிட்டத்தட்ட 860 ரூபாய் இருக்கு ஒரு ஸ்டாக்கோடைய ப்ரைஸ். அதாவது டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கார்பரேஷனுடைய ஷேரு.
ஏன் வந்து இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி ஒரே நாள் வந்து 7% வந்து ஏறிருக்காங்கன்னா அவங்களுடைய Q2 results வந்து இன்னொரு 4-5 நாள் வரப்போகுது. அந்த Q2 results வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், பயங்கர பாசிட்டிவாக இருக்குன்ற ஒரு அப்ரோச் இருக்குது. ஏன்னா Q1 ரிசல்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமாக ஒரு ஸ்ட்ரென்த்தாக காட்டினாங்க. ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து Q2 ரிசல்ட்ஸும் அதே மாதிரி தான் இருக்க போகுது. அதனால் வந்து பயங்கரமாக ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கு முஹரத் ட்ரேடிங்னால சரி ஓகே லாங் டேர்முக்கு நம்ம வந்து நம்ம கன்சிடர் பண்ணலான்ற ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன். ஏன்னா அவங்களோட டாடா இன்வெஸ்ட்மெண்ட்டில் செமி கண்டக்டர்ஸ் இருக்குது, இன்னும் எவ்வளவோ லிஸ்ட் ஆகாத கம்பெனிஸ் எல்லாம் உள்ள வந்து மறைச்சு வச்சிருக்காங்க. அதனால வந்து ஓகே டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நம்ம வந்து நம்மளுடைய இதே போடலாம், காசு போடலாம், லாங் டேர்முக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 7% வந்து ஸ்டாக் வந்து ஏற்றிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்டாக்கோடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 860 ரூபாய் இருக்குது டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். மார்க்கெட் வந்து அந்த 26,000 தாண்டி மேலே போகுதுன்னா ஒரு சில கீ ஸ்டாக்ஸ் வந்து பயங்கரமாக எல்லாருமே டார்கெட் பண்ணுவாங்க. அதாவது அவங்களுடைய ஷேரோடைய பிரைஸ் வந்து பயங்கரமாக ஒரு ரேலியில் இருக்கும்னு நம்ம நம்பலாம். அதில் முக்கியமான ஸ்டாக்ஸ்னு நம்ம பார்த்தோம்னா ரிலையன்ஸ் இருக்கும், டிசிஎஸ் இருக்கும், Infosys இருக்கும். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பிளேயர்ஸ். அதாவது நம்மளுடைய நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து பயங்கரமாக ஏறுதுன்னா அது வந்து இவங்களுடைய பங்கு இல்லாமல் அது வந்து ஏறவே ஏறாது. ஏன்னா இவங்க தான் வந்து மேஜராக அதை வந்து மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. ஏன்னா இப்போ ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Q2 ரிசல்ட்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 1360 ரூபா 63 ரூபா இந்த ஒரு ஷேரோட பிரைஸ் வந்து இப்போ 1470 தாண்டிடுச்சு. கிட்டத்தட்ட 100 பாயிண்ட்ஸ் வந்து தாண்டி இப்போ இன்னும் ரேலியில் தான் இருக்காங்க ரிலையன்ஸ். நெக்ஸ்ட் வந்து 26,000 தாண்டுது ரிலையன்ஸ். அதாவது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அந்த ட்ரேட் டீல் வந்து சைன் ஆகிடுது அப்படின்னா கண்டிப்பாக ரிலையன்ஸோடைய ஷேர் பிரைஸ் வந்து இன்னும் பயங்கரமாக ஏறும். கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆல் டைம் ஹை வந்து பார்த்தீங்கன்னா 1650 ரூபாயில் இருக்காங்க. ஸோ அதை வந்து தொடர கூட வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த ட்ரேட் டீல் வந்து எப்போ சைன் ஆகுது, இப்போ ரீசெண்டாக சைன் ஆயிடுச்சுன்னா அது வந்து எந்த ஒரு கவலையும் இருக்காது. பட் ட்ரம்ப் வந்து நம்ப முடியாது, எப்போ அந்த நேரத்தில் என்ன மாதிரி பேசுவான்னு சொல்லிட்டு திரும்ப எதனா ஒரு பல்ட்டி அடிச்சிட்டான்னா கண்டிப்பாக அதுக்கப்புறமா இப்போ மார்க்கெட் இவ்வளோ ரேலியில் இருக்கிறது வந்து திரும்ப வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மாதிரி குறைய ஆரம்பிச்சினாலும் இந்த மாதிரி கீ ஸ்டாக்ஸ் தான் வந்து பயங்கரமாக அடிப்படுவாங்கன்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நேற்று மாதிரி இன்றைக்கும் ஒரு சில ஸ்டாக்கோடைய ரேலி வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிசிபி பேங்க், அப்புறம் வந்து சவுத் இந்தியன் பேங்க், இவங்கெல்லாம் வந்து நேற்று மாதிரி இன்றைக்கும் வந்து பாசிட்டிவ் மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க. டிசிபி பேங்க் நேற்று ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 15% வந்து பாசிட்டிவ் கொடுத்தாங்க. 15% ஏறினாங்க அவங்க ஸ்டாக்கோடைய பிரைஸ். ஏன்னா வந்து Q2 results வந்து அவங்களும் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பேங்க்ஸ் எல்லாம் நேற்று நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம் வீடியோவில், எல்லாமே வந்து பாசிட்டிவாக கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீ சவுத் இந்தியன் பேங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4.5% வந்து ஏறி இருக்காங்க. நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பயங்கரமாக ஸ்டாக் வந்து ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 15 டேஸில் மட்டுமே நான் பார்க்கும்போது 30% மேலே ஏறி இருக்காங்க. இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே அடுத்த ஒரு 10 நாளைக்கும் இல்லை ஒரு அப்படியே ஒரு மாதத்துக்கோ வந்து இது அப்படியே ஏற போகிறது கிடையாது. சின்ன சின்ன ஒரு 4-5 நாளைக்கு வந்து ஏறும். அதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் புக்கிங்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வரும் நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம அதானி பவர், அதானி டோட்டல் கேஸ் நல்லாவே பார்த்தோம். அந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து செபி வந்து ஓகே இதெல்லாம் வந்து ஃபேக்கு, அதானி வந்து க்ளீனாக இருக்காங்க அவங்க சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் கொடுத்த பின்னாடி அடுத்த ஒரு 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறினாங்க அதானி பவர், அதானி டோட்டல் கேஸ் எல்லாம். ஓவரால் மார்க்கெட் விழுந்துட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் இவங்க மட்டும் அப்படியே ஏறிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் கழிச்சு அப்புறமா ப்ராஃபிட் புக்கிங் நடந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்களுடைய கிட்டத்தட்ட அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 38% வந்து ரேலி கொடுத்து அதுக்கப்புறமா ஒரு 20% வந்து கரெக்டானாங்க. சேம் இதே மாதிரி வந்து சவுத் இந்தியன் பேங்க்லையும் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். இல்லை நான் வந்து அதில் கன்சிடர்லாம் எனக்கு வேணா இப்போ ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுனால பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த DCB bank, South Indian bank இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிசிபி வந்து ஒரு 7%, சவுத் இந்தியன் பேங்க் வந்து ஒரு 4.5% இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏன்னா அதான் Q2 results வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறமா எப்பயுமே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்டாக்ஸாக இருக்கட்டும் இல்லை வந்து எந்த ஸ்டாக்காக இருக்குமே ஒரு பயங்கரமான பாசிட்டிவ்னஸ் கொடுத்தாங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்கும். பட் அதுக்கப்புறமா ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அது வந்து ப்ராஃபிட் புக்கிங்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கனெக்ஷன்ஸ் வரும். கண்டிப்பாக இதுவும் அந்த மாதிரி கரெக்டாக நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை நான் வந்து எனக்கு பயமாக இருக்குன்னு எப்போவே கன்சிடர் பண்ணுறனால நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். Because we are not SEBI registered. So நான் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் நாங்கள் சொல்கிறோம். மற்றபடிக்கு அந்த டிசிஷன் எடுக்க வேண்டியது உங்களுடைய ஓன் ரிஸ்க் தான். நெக்ஸ்ட் இன்னைக்கு நிஃப்டியில் எந்தெந்த செக்டர்ஸ் எப்படி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்றதை பார்க்கலாம். நிஃப்டி மீடியா வந்து பார்த்தீங்கன்னா 0.77% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி வந்து நிஃப்டி மெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 0.4%, நிஃப்டி டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0.4. இதே மாதிரி வந்து எந்த செக்டர் நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே நீங்கள் வந்து எல்லாருமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் லுக் தான் இருக்காங்க. எந்த செக்டருமே வந்து பயங்கரமாக நெகட்டிவ் கிடையாது. நிஃப்டி ரியாலிட்டி செக்டர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 0.08% மட்டும், அதாவது சின்ன ஒரு நெகட்டிவ்ல இருக்காங்க. மற்றபடி எந்த செக்டர்ஸ் எடுத்தாலுமே எல்லாமே வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவ். ஆனால் எல்லா பாசிட்டிவுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரேலின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் கிடையாது. முன்ன எப்படி நம்ம நிஃப்டியில் பார்த்தோம் அதே பர்ஃபார்மன்ஸ் தான் இங்கே. நெக்ஸ்ட் இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் ஒரு ஃப்ரீ ட்ரேட் டீல் வந்து சைன் ஆக போடுன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து யூரோப்பியன் யூனியன் வந்து 27 மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய யூரோப் கண்ட்ரீஸ் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சில். அதுக்கும் நம்மளுக்கும் வந்து அந்த ட்ரேட் டீல் வந்து சைன் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட் குவான்டிட்டியை வந்து நம்ம அதிகப்படுத்தலாம். நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து அமெரிக்காவை தான் லார்ஜ்லி வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இல்லை அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்மள ஆகுனா வச்சுக்க நான் டேரிஃப் போட்டுருவேன், டேரிஃப் போட்டுருவேன், டேரிஃப் போட்டுருவேன்னு சொல்லிட்டு நம்மளை பயமுறுத்திட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த கண்ட்ரியோடைய எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான். அதனால் வந்து நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணணும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற கண்ட்ரிஸை. ஸோ இப்போ யூரோப்பியன் யூனியன் கூட நம்ம வந்து அந்த ட்ரேட் டீல் வந்து சைன் ஆயிடுச்சுன்னா, ஃப்ரீ ட்ரேட் டீல் சைன் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகளோட எண்ணிக்கை அதிகமாக 27 கண்ட்ரிஸ் வந்து நம்ம வந்து நம்மளுடைய ட்ரேட்ஸை வந்து நம்ம இன்னும் ஈஸியாக வந்து கொண்டு போகலாம். இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பயங்கர பெனிஃபிட் அடையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பெனிஃபிட் அடையும். அதே மாதிரி யூரோப்பியன் யூனியனுடைய ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து இந்தியாவில் அலோவ் பண்ணுமா, அது என்ன ஏதுன்னு நம்ம கேட்கும்போது எஸ் கண்டிப்பாக ரெண்டு கண்ட்ரிஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவலான பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் வந்து இது வந்து அதிகமாக நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இந்தியாவுக்காக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் எல்லாருமே தெரியுது. சப்போஸ் இந்த ட்ரேட் டீல் வந்து சைன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல நியூஸ், நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து பயங்கரமான ஒரு நல்ல நியூஸ். ஏன்னா இப்போ வந்து யூரோப்பாக இருக்கட்டும் இல்லை வந்து மற்ற கண்ட்ரிஸாக இருக்கட்டும், யூரோப்பில் இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸ், ஜெர்மனி இது மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இந்த ட்ரேட் டீல் மூலமாக கண்டிப்பாக இது வந்து பயங்கரமாக ஒரு பொட்டன்ஷியல் கொடுக்கும் நம்ம இந்தியன் மார்க்கெட்ஸ்க்கு. ட்ரேட் டீல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர்க்குள்ளே வந்து சைன் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அதாவது பொட்டன்ஷியலாக வந்து நவம்பர் எண்ட் அப்பெல்லாம் டிசம்பர் ஸ்டார்டிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் டீல் சைன் ஆகிடும்னு சொல்கிறாங்க. சப்போஸ் இது சைன் ஆயிடுச்சுன்னா ஆல்ரெடி நம்ம வந்து யூஎஸ் கூட நம்மளுடைய இன்னொரு ட்ரேட் டீல் வந்து போயிட்டு இருக்கு. சப்போஸ் அதுவும் சைன் ஆகிடுது, யூரோப்பியன் யூனியன் கூட இந்த ட்ரேட் டீலும் சைன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய மார்க்கெட் வந்து புல்லிஷாக மாறிடும். ஆல்ரெடி வந்து இப்போ வந்து புல் ட்ரெண்டில் தான் இருக்குது. சப்போஸ் இது ரெண்டு ட்ரேட் டீலுமே வந்து நம்ம சைன் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக 27,000 தொடர்றதுக்கு மார்க்கெட்டுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் நம்ம காஷியஸாக இருக்கணும். ஏன்னா ட்ரம்ப் வந்து எப்பயுமே நம்ம நம்ப முடியாது. சப்போஸ் இந்த ட்ரேட் டீல் வந்து சைன் ஆகலாம், மார்க்கெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது வந்து எந்த சமயத்தில் எப்படின்னு சொல்லிட்டு நாமளும் நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே நம்ம அப்டேட் கொடுத்துருவோம் நம்ம சேனலையும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து தொட்டுருச்சுன்னா ரெண்டு டீலும் வந்து சைன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து புல் மார்க்கெட் தான். அது வந்து அதில் மாற்று கருத்து கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓக்கு வந்து பயங்கரமான மந்தான சொல்லலாம். ஏன்னா டாடா கேபிட்டல், எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் வந்து லிஸ்ட் ஆனாங்க. எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் வந்து யார் யாருக்கெல்லாம் அந்த ஐபிஓவில் கிடைச்சிச்சோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து கெயின்ஸ் கொடுத்துச்சு. அது வந்து டாடா கேபிட்டல்ஸ் வந்து பெருசாக மொமெண்டம் இல்லைனாலும் ஐபிஓ மார்க்கெட் வந்து பயங்கரமான ஒரு இதுதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ வந்து செபி என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னும் ஒரு 7 ஐபிஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு மந்த்ஸ் இல்லை வந்து 2 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆக போகுது. இப்போ அடுத்த மாதமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஐபிஓஸ் எல்லாம் வரப்போகுது. அதாவது க்ரோவாக இருக்கட்டும், லென்ஸ்கார்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபிசிக்ஸ் வாலான்னு சொல்லிட்டு சேனல் அந்த நீட்டுக்கான ஒரு கோச்சிங் சென்டர், அவங்களுக்கு தான் ஐபிஓவாக இருக்கட்டும். இது மாதிரி இன்னும் நிறைய ஐபிஓஸ் வந்து ரெடியாக இருக்குது, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆக. பட் ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து 21ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு 30ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பெருசாக எந்த ஐபிஓவும் வரப்போகிறதில்ல. அடுத்த 10 நாளைக்கு இது நெக்ஸ்ட் வரப்போகிற ஐபிஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் தான் லிஸ்ட் ஆக போகுது. அது வந்து மேபி பொட்டன்ஷியலாக வந்து க்ரோ தான் முன்னாடி வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் அந்த ஐபிஓஸ் எல்லாம் லிஸ்ட் ஆகுனா கண்டிப்பாக அந்த ஐபிஓஸ் பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் முன்னாடியே போட்டுருவோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த 1 ஹவர் ட்ரேடிங் செஷன்ஸ் முஹரத் ட்ரேடிங்கில் நடந்த விஷயங்கள். நாளைக்கு வந்து மார்க்கெட் லீவு, திரும்ப வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா Thursday தான். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எதனா வந்து கார்பரேட் ஆக்ஷன்ஸ் ஏதாவது குவார்டர் ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அதை பற்றின வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம வீடியோ நம்ம சேனலில் போட்டு தான் இருப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Thursday market என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தடுத்த விஷயங்கள் இப்போ வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அக்ரெசிவாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து ரேலி பயங்கரமாக இருக்குது. அப்புறம் அந்த ஆக்ஷன்ஸ் இந்த ஆக்ஷன் குளோபல் இஷ்யூஸ் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இப்போ போயிட்டே இருக்கனால மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு சூடு பிடிச்சி ஆரம்பிச்சிருக்கு. குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு நல்லா பாசிட்டிவ்ஸாக கொடுத்துட்டு இருக்கனால ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேனலில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நெக்ஸ்ட் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நம்ம பார்ப்போம். சேனல்ஸ் வந்து நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோம். அது வந்து ஏதாவதுக்குன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து எப்படி அவங்களோட போர்ட்ஃபோலியோ என்ன, எந்தெந்த ஸ்டாக்ல எத்தனை பர்சன்டேஜ் வச்சிருக்காங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம். ஆல்ரெடி எஃப்ஐஏ ஹோல்டிங்ஸ் மிட் கேப்ஸில் என்னென்ன வச்சிருக்காங்க, லார்ஜ் கேப்ஸில் என்னென்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து எல்லாமே செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லாமே புரியும், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கும். உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து நீங்கள் எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எஃப்ஐஏ ஹோல்டிங்ஸ் அது மாதிரி பண்ணியாச்சு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கான வீடியோ வந்து நெக்ஸ்ட் நாளைக்கு வந்து போடுவோம், பாருங்கள்.